ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆறு வகையான அறிவு என்னென்னு பார்த்தோம். இன்று அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். தோலை நிலம் ஆட்சி செய்கிறது, வாயை நீர் ஆட்சி செய்கிறது, மூக்கை காற்று ஆட்சி செய்கிறது, கண்ணை நெருப்பு ஆட்சி செய்கிறது, செவியை வாணி ஆட்சி செய்கிறது, மனதை எண்ண அலைகள் ஆட்சி செய்கின்றன. எண்ணத்தின் உயர்வை பொறுத்து மனதின் ஆற்றல் உயரும். மனம் என்பது ஓர் ஆற்றல். மூளையை மையமாக கொண்டு மனம் இயங்குகிறது. மனதை மையமாக கொண்டு மூளை இயங்குகிறது. மூளையின்றி மனமில்லை, மனமின்றி மூளை இல்லை. நான் என்ற நினைப்புதான் மனம். மூளை ஆயிரத்தி நானூறு கிராம் எடையுள்ள ஓர் புரத பொருள். இதில் எழுநூறு கிராம் இடப்புறம் உள்ளது, இது அறிவு பகுதி. எழுநூறு கிராம் வலப்புறம் உள்ளது, இது உணர்வு பகுதி. இடப்புற அறிவு பகுதி எதையும் பிரித்து பார்க்கும், ஆராய்ச்சி செய்யும். வலப்புற பகுதி உணர்வு பகுதி, எதையும் சேர்த்து முழுதாய் பார்க்கும். மகிழ்ச்சி, துக்கம், விருப்பு, வெறுப்பு, வியப்பு என்று ஏதோ ஒரு உணர்வை வெளிப்படுத்தும். உதாரணமாக, ஓர் ஓவியர் ஒரு மானை பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்குன்னு நினைப்பார். அதே ஒரு கறிக்கடைக்காரர் பார்க்கும்போது இது ஒரு பதினைந்து கிலோ இருக்கும் என்று நினைப்பார். மருத்துவர் உடலை பிரித்து பார்த்து நோயை சரி செய்யவும், கறிக்கடைக்காரர் கோழி ஆடுகளின் உடலை பிரித்து அதை எடை போடுவதும் உண்டு. இப்படி வெறும் அறிவு வளர்ச்சி என்பது ஆக்கத்திற்கும் பயன்படும், அழிவிற்கும் பயன்படும். அறிவுடன் அன்பு அதிகம் கலந்தால் ஆக்க வேலையாக மாறும். அறிவுடன் ஆசை அதிகம் கலந்தால் அழிவு வேலையாக மாறும். தியானம் செய்ய பழகுங்கள். நம் மனதை அமைதி ஆட்கொள்ளும். அமைதி அதிகமாக அதிகமாக ஆற்றல் அதிகரிக்கும். நல்ல எண்ணங்களும் நம்முள் அதிகரிக்கும். நல்ல எண்ணங்களை நல்வழிப்படுத்துங்கள். வாழ்வில் வெற்றி பெறுவோம்.